மக்களே, காலைல வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கழனியில் சரியான குளிருங்க. இந்த குளிர் காலத்தில் ஒரு வேலை செய்யறதுக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது, வேலையே செய்ய முடியல. ஏன்னா ஒரு தண்ணியில் கால் வைக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்குது, சரிங்களா? சரி வாங்க, அது நம்ம ஏன் தான் அப்படி இருக்குதுன்றது உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப குளிருங்க, ஜில்லுன்னு இருக்கும் தண்ணி. இந்த ஜில்லுன்னு இருக்கிற தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இறங்கி கால் வச்சு வேலை செய்யணும்னு பார்த்தாவே நம்மளுக்கு ஒரு பீ ஒட்டாயிடுங்க, சரிங்களா? அதனால் மைண்ட் ஃபக் ஆகிடும். என்னடா இது தூங்கி எழுந்தோடனே தண்ணியில் காலை ஜில்லுன்னு தண்ணியில் காலை வைக்கணுமான்னு ஒரு யோசனை இருக்குதுங்க. அந்த டாக் நம்மளால் உடைக்க முடியும்னு நினச்சி தான் போகிறேன், ஆனால் முடியாதுங்க. சரியான ஜில்லுங்க அது. காலையில் இந்த பனியை தான் நாங்கள் இவ்வளோ சத்தாக்கிதோ எங்களுக்கு தெரியல. பனி வந்தாலும் அந்த அளவுக்கு வெயில் வந்தால் கூட சந்தோஷமாக இருக்கும். முடியல, ரொம்ப குளிர்.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே.
இதுதான் காய்ஸ் நம்ம கழனிக்கு போகிற வழி. பார்த்தீங்களா? வழி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, இன்ட்ரி ஆச்சு. ஸோ இந்த பாதையில் போனோம். காலையிலே தூங்கி எழுந்து இது மாதிரி சேத்துல வரணும்னு நினச்சாவே டிஃபால்ட்டுங்க. மனுஷன் போவானு போகணுமா போகக்கூடாதா அப்படின்னு தோணும். இதை பாருங்க, இது வரைக்கும் சரி, சரிங்களா? இங்கேருந்து இந்த பதாருக்குள்ளே ஒரு வழி தெரியுதுங்களா உங்களுக்கு? காடு மாதிரி இருக்குதுங்க. இந்த காடுக்குள்ளார ஒரு வழி போகுது. வழி போகுது இல்லை, அந்த வழியை உருவாக்குனதே நான் தான். ஏன்னா என் கைனிக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உள்ளே போனோம். இது போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி இருக்குது. இதை தாண்டி இதில் வந்து பார்த்திங்கன்னா போனோம். பி எட்டுலேயே பி எட்டுங்க. இது பி எட்டாக நிற்குது. இது வச்சா இன்னும் ஜில்லுன்னு இருக்குங்க. இன்னும் கையில் போய் என்ன வேலை செய்யணும்னு சொல்கிறேன் பாருங்க. அது என்ன நினச்சாவே கொஞ்சம் டிஃபால்ட் ஆகிடும். அதான் இதான் நம்ம யூடியூப் சேனல். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்சால் இப்போ வேலை செய்வேன், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா மதியமாக ஒரு ஈவினிங்காக ஒரு நாலு மணிக்கு மேலே அதை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆக்சுவலாக அது வந்து ஒரு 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 மணி நேரம் வேலை தான். அந்த ஒரு மணி நேரம் வேலைத்துக்கே மண்டை ஒரு மாதிரி ஆகுதுங்க, குளிருதுங்க. இந்த படத்தை சொல்லுவாங்கல்ல, அநியாய வெயில், அது மாதிரி அநியாய குளிருங்க. அதே மாதிரி மே மாதத்துல வெயில் பொழக்கும். எப்படியோ வந்து ஒரு பாத்தை ஜாயின் ஆகிட்டோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும் நடந்து போகிறதுக்கு. ஏன்னா இது கொஞ்சம் அந்த சேறு இல்லாத ஏரியா, சரிங்களா? ஸ்டார்டிங்லேயே சேரில் கால் வச்சு எப்படி இருக்கா, ஜில்லுன்னு இருக்குமா? அது மாதிரி நீங்கள் எல்லாருமே நினைப்பீங்க, என்னடா இது எங்கள் கைனிலலாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இல்லை தண்ணி இல்லை தண்ணி இல்லைன்னு அவஸ்தைப்படுறவங்க பார்க்க ஒரு சிலர்லாம் தண்ணி இல்லைன்னு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எங்களுக்கு இப்போ தெரியுதுக்கு பார்த்தீங்களா, இங்கே தான் ஏரி பக்கத்தில், அந்த பக்கம் அந்த மரத்துக்கு கீழே ஏரி, இதெல்லாம் கீழே கழனி, இதெல்லாம் எங்கள் கழனி. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அப்படியே ஃபுல்லாக தண்ணி வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயிரே வைக்க முடியாது. எங்கெல்லாம் ஒரு பீ வெட்டாகிடும் எங்கெல்லாம் நினைக்கலாம் நீங்கள். ஆனால் இந்த தண்ணியில் நாங்கள் பயிர் வச்சு விவசாயம் பண்ணுறோம். நாங்கள் பண்ணுறது விவசாயம் பண்ணி தான் சாப்பாடு வருது, பண்ணி தான் ஆகணும். ஆனால் ஒரு சிலருக்குலாம் தண்ணி இல்லாமல் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன வேலை இன்றைக்கி பண்ண போகிறோம்னா, அந்த ஒத்தலை வாரி போடலாம்னு வந்தோம். அது வந்து பீ வெட்டாயிடுச்சு, அதில் அது வந்து வாரி போட முடியாது, சரிங்களா? சரி, ஓகே காய்.
பாருங்க, இந்த மாதிரி நம்ம பெரிய பெரிய இந்த வேறப்பெல்லாம் தாண்டி வரணும். பிஎட்லேயே பிஎட் இது வந்து ஃபைனலாக நான் டெசிஷன் அடைஞ்சிட்டோம். ஒர்க்கு வந்து டுடே கேன்சல்டு, டுமாரோ ஒர்க் பற்றி போடுறேன். Thank you, bye.
இதுதான் நம்முடைய Instagram பேஜ். இன்னும் ஃபாலோ பண்ண மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க.
இந்த ஜில்லுன்னு இருக்கிற தண்ணியில், பனி தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலை செய்யறது கரெக்டாக இருக்க மாட்டேங்குது, சரிங்களா? ஸோ ரொம்ப நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மைண்ட் ஃபக் ஆக்குது. ரீசன் வந்து பார்த்திங்கன்னா குளிர். உண்மையாக சொல்கிறேங்க, காலில் சரி தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு பட்டாவே ஓவராக குளிருதுங்க. இதை நினச்சி பார்த்தாவே இதுவாக இருக்குது. சரி என்ன பண்ணுறது, செஞ்சாகணுமே, ஒரு கட்டாயமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு வெற்றிகரமாக வந்து முடிச்சிட்டேன். சரி முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு மூஞ்சி கழுவுனா அது அதுக்கு மேலே பீவட்டாக இருக்குதுங்க. நடுவார கிட்ட நெருங்கிச்சு. இப்போ எவ்வளோ பண்ணியிருக்குது, இன்னும் போக போக எவ்வளோ பண்ணியிருக்கோம், இன்னும் எப்படி இருக்கும்ன்றது தெரில. டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக ஒம்பது மணி ஆகுதுங்க. ஒம்பது மணிக்கு இவ்வளோ குளிர்னா என்ன பண்ணுறது? குளிர் காலம்னா சீர் குளிர் தான் செய்யும் நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் இந்த தண்ணியில் எப்பா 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 எம்மா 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 பீ வெட்டுங்க, இது பயங்கரமாக குளிருதுங்க. சேம் அதே வழி தாங்க, வேலை முடிச்சாச்சு, ரிட்டன் வந்து போயிட்டுருக்கோம் வீட்டுக்கு. பீ வெட்டிலே பீ வெட்டுங்க இது. அதுக்கப்புறம் இந்த பனியில் வேலை செய்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தயவு செஞ்சு கோல்டு உடம்பு சரியில்லாத பீப்புளாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து வேலை செய்யுங்க. ஏன்னா அது ஈரம் இன்னும் ஜாஸ்தியாகி ஜாஸ்தியாகி நீரும் ஜாஸ்தி ஆகிடும். அதுக்கப்புறம் மேக்ஸிமம் சுடு தண்ணி குடிங்க, என்னை பொறுத்த வரைக்கும் அது நல்லது. இந்த மாதிரி வேலைலாம் செய்யணுன்னா பொறுமையாக வந்து ஒரு எட்டு மணிக்கு வந்து சாப்பிட்டுட்டு பொறுமையாக டுவெல் ஃபுல்லாக அவ்வளோ விட்டுங்க. ஏன்னா போக போக தான் வெயில் வரும், அதனால சொல்கிறேன். சரி கொஞ்சம் பார்த்து வெட்டுங்க, சரிங்களா? சரி ஓகே, வேலை செய்கிறவங்களாம் பார்த்து சொல்ல செய்யுங்க. Okay bye.
இதுதான் நம்ம Facebook பேஜ், மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.